நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய காணொலி சனியும் திருமணமும். கலத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்திலோ குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திலோ சனி பகவான் இருப்பது, அல்லது அடிஷனலாக அவன் சேர்த்துக்கலாம்னா லக்கணத்தில் இருந்து சனி ஏழாம் இடத்தை பார்ப்பது, அல்லது எட்டாம் இடத்தில் சனி இரண்டாம் இடத்தை பார்க்கும் போது ஒருவருக்கு திருமணம் என்பது மிக தாமதப்படும். காரணம் என்ன? வெரி வெரி மோஸ்ட் ஸ்லோவஸ்ட் பிளானட்னா அது சனிதான். சனிக்கு நம்ம தமிழ்ல சொல்லுவோம் முடவன் எனப்போம், மெதுவா நகரக்கிறோம். மற்ற கிரகங்கள்லாம் மாசத்துல பயிற்சியாகும், நாள்ல பயிற்சியாகும். ஆனா சனியை பாருங்க, ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு பயிற்சி ஆவார். அதனாலதான் அவரை நம்ம முடவன் என்கிறோம். காரணம் இது ரொம்ப ஸ்லோவா மூவ் ஆகக்கூடிய பிளானட். இந்த ஸ்லோவா இந்த பிளானட் நம்முடைய கலத்திரஸ்தானம் ஏழாம் இடத்தில் இருக்கும்போது நமக்கு திருமணத்தை மிகவும் தாமதப்படுத்துவார். அதோட இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி இரண்டாம் இடத்துல இருந்தா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நான் பொருளாதாரத்தை இன்னும் இன்னும் நான் இன்னும் என் கரியரை ஃபுல் பண்ணல, நான் பொருளாதார என்ன பொருளாதார ரீதியாக நான் இன்னும் செட்டில்மெண்ட் ஆகல, அதனால எனக்கு திருமணம் வேண்டாம் இப்படி சொல்லக்கூடிய ஜாதகத்தை எடுத்து பார்த்தோம்னா அங்கே இரண்டாவது சனி இருப்பார். காரணம் என்னன்னா அவங்களுக்கு பினான்சியல் செட்டில்மெண்ட் என்பது சீக்கிரம் வராது. அதனாலேயே அவங்க திருமணம் தாமதப்படுத்தி படுத்துக்கொண்டு போயிட்டு இருப்பாங்க. அதோடு இந்த லக்கணத்திலோ ஏழாம் இடத்தில் சனி இருக்கும்போது, ஏழு சனி இருக்கும்போது நிறைய வரன் வரும். வரன் வராம இருக்கும், வரன் வந்து கொண்டே இருக்கும். முப்பது ஜாதகம் வரும், மூணு பேர் பதில் சொல்ல மாட்டான். நீங்க இப்ப ஒரு பத்து ஜாதகம் கொண்டு போய் காட்டுங்க ஜோசியர்கிட்ட, அதுல எட்டு ஜாதகம் பொருத்தம் இருக்கு, அடே அப்பா பயங்கரமா இருக்கு பொருத்தம் அப்படிம்பாரு. ஆனா அங்கிருந்து பதிலே வராது. காரணம் என்ன? இங்கே சனி இருக்கின்ற காரணத்தினால் எதையுமே அப்படியே லேட் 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 லேட். அதே போல லக்கணத்தில் இருந்தாலும் இதே நிலைமை தான். இதே ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இதே நிலைமை தான். உதாரணத்துக்கு சனி நான் சொன்ன இடங்கள்ல லக்கணத்திலோ ஏழிலோ இரண்டிலோ தொடர்பு கொள்ளும் போது பெண்ணாக இருந்தால் டுவெண்ட்டி எயிட் பிளஸ் தேர்ட்டிக்கு மேலதான் மேரேஜ் ஆகும். அதே போல ஆணாக இருந்தால் முப்பது தாண்டும் தேர்ட்டி தேர்ட்டி த்ரீ இது போன்ற காலகட்டத்தில் மேரேஜ் ஒருவருக்கு அந்த சனி இரண்டு ஏழு இருக்கிறவங்களுக்கு திருமணம் நிச்சயமாகும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தொண்டன் ஜோதிட நிலையம், காரைக்குடி. நீங்கள் நம்முடைய ஜோதிட பக்கம் எண்ணினால் நம்முடைய எண் பயோல இருக்கு, அதை சொல்லி நீங்க கான்டாக்ட் பண்ணி பார்க்கலாம். இல்லை நான் என்ன சொல்றேன் நீங்க நோட் பண்ணிட்டு நம்மளோட உங்களுடைய ஜாதக பலனை தெரிஞ்சு கொள்ளலாம். எழுபது பத்து எழுபத்தி மூணு பதிமூணு அறுபத்தி அஞ்சு இதான் நம்மளுடைய தொலைபேசி எண். இதுக்கு நீங்க வாட்ஸ்அப்பிலோ அல்ல ஃபோன் செய்தோ உங்களுடைய ஜாதக பலனை தெரிஞ்சு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.